ஐயா அகிலம் கல்விசாலை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி ஐயா மக்களுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும், அதாவது இறைவனால் படைக்கப்பட்ட 84 லட்சம் பேதாபேத உயிரினங்கள் இருக்கின்றது. அத்தனை ஜீவாத்மாக்களுக்கும், பரபிரம்மம் இறைவன், அந்த இறைவனிலிருந்து பிரிந்த ஜீவாத்மாக்கள் உயிர்களுக்கு ஐயா என்ன தர்மம் உரைக்கின்றார்கள் என்பதை இந்த வகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். நாம் சென்ற வகுப்பில் ஐயா மந்திர தந்திரங்களையெல்லாம் அழித்த விவரங்களை பற்றி பார்த்தோம். இப்போது மக்களிடம் ஐயா எப்படி ஒரு ஆன்ம முன்னேற்றம் அடைய வேண்டும், எப்படி நீங்கள் வாழ்ந்தால் என்னை வந்து நீங்கள் அடைய முடியும், என்னை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும், இந்த உலக வாழ்க்கையிலேயே நீங்கள் என்னை அறிந்து கொள்ள முடியும் என்பதை இங்கே நமக்கு சொல்லுகின்றார். அப்படின்னா அதாவது மக்கள் அறியாமையின் காரணமாக மந்திர தந்திர வைத்திய வாகனங்கள், நோய் நொம்பலங்கள், துன்பங்கள் என்று பல வகையில் துன்பத்திற்குள் அகப்பட்டு அங்கே இறைவனிடம் சரணாகதி அடைகின்றார்கள். ஆனால் மக்களே, நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த துன்பங்களெல்லாம் மாற்றப்பட்டு விட்டது. நீங்கள் அதை மாற்றப்பட்டு அவையெல்லாம் உங்கள் கண் முன்னாலே என்ன செய்யப்பட்டது? அழிக்கப்பட்டு விட்டது. ஆகையால் இப்போது இந்த குண்டணி என்று சொல்லக்கூடிய புறங்கூறுதல், கோள் வார்த்தை, குரோணியினுடைய இதில் வந்த அந்த ஆறு அகப்பகைகள், காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம், மோகம் என்று சொல்லக்கூடிய இந்த நிலைகள், பொறாமை, பேராசை, பொய், களவு, புறம் கூறுதல், புரட்டு, வஞ்சகம், கொலை, பொல்லாப்பு, கொலை, கொலை, இப்படிப்பட்ட இந்த செயல்கள் எல்லாம் அழிந்து போய்விட்டது. யாருக்கு? இறைவனை சுத்தமாக கண்டவர்களுக்கு. குரோணியினுடைய பிதிரில் தோன்றிய அத்தனை தீமைகளும் அழிக்கப்பட்டு நீங்கள் எல்லோரும் தர்மபதி வாழ்வை பெற வேண்டும், உங்களுக்குள் இறை சக்தியை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை இறைவன் அங்கே தர்மமாக கூறுகின்றார். எப்படி கூறுகின்றார் என்றால், அதாவது இன்று முதல் எல்லோரும் இகபர தஞ்சம் என்று ஒன்று போல எல்லோரும் ஒரு புத்தியாக இருங்கோ. அதான் நம்ம முக்கியமாக நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஏன்னா எல்லாமே இங்கே தீமைகளெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. தீமைகளை அழிப்பதற்காக, மாயையிலிருந்து மக்களை விடுபடுத்துவதற்காக இறைவன் வைகுண்டம் அவதாரம் எடுத்திருக்கின்றார். ஆகவே நாம் எல்லோரும் இறைவனே தஞ்சம் என்று அவர் சொன்ன அந்த நெறியை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்து நடப்போமே ஆனால் இந்த மாதிரியான துன்பங்கள், இந்த கலியின் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய வேதனைகள், இந்த கலி நீசர்களால் உருவாக்கப்பட்ட கொடுமைகள், குரோணியினுடைய பிதிரில் தோன்றி வந்த அத்தனையும் அழிக்கப்பட்டுவிடும். ஆகவே எல்லோரும், இது யாருக்கும் ஒரு ஆளுக்கு மட்டுமல்ல, ஒரு மக்களுக்கு மட்டுமல்ல, விலங்கினங்கள் முதல் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள எல்லோரும் அறியும்படியாக, எல்லா ஜீவராசிகளும் உணரும்படியாக ஐயா தர்மம் உரைக்கின்றார். எப்படி என்றால், ஒரு புத்தியாக இருங்க, இறைவனே தஞ்சமென்று இருங்க. அதாவது இன்று முதல் எல்லோரும் இகவர தஞ்சமென்று ஒன்று போல் எல்லோரும் ஒரு புத்தியாக இருங்க. நீங்கள் அங்கே இங்கேமா வழிபாட்டை நீங்கள் என்ன செய்யாதீங்க. காணிக்கை போடாதீங்கோ, காவடி தூக்காதீங்கோ, மாணிக்க வைகுண்டம் வல்லாத்தான் கண்டிடுங்கோ. அதாவது இப்போ இந்த கலியுகத்துக்கு என்ன தேவை? இப்போ ஒரு உதாரணமாக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒரு எல்கேஜி படிக்கக்கூடிய ஒரு பிள்ளை, அப்போ அந்த எல்கேஜி படிக்கும்போது முதல் முதலாக அந்த பிள்ளை வந்து என்ன செய்யுது, ஒரு ப்ரீகேஜி, எல்கேஜிக்கு முன்னாடி ஒரு ப்ரீகேஜி கொண்டு விடுறாங்க அப்படின்னா அந்த பிள்ளைக்கு என்ன தேவை அப்படிங்கிற பாடத்திட்டம் தான் அங்கே கொடுக்கப்படும் இல்லையா? அடுத்து அந்த நிலையை தாண்டி அடுத்த நிலைக்கு அந்த பிள்ளை உயருது அப்படின்னு சொன்னால் அதற்கு அடுத்த கட்டம் அந்த பிள்ளைக்கு என்ன பாடம் போதிக்கணும் அப்படிங்கிற பாடத்திட்டம் வகுக்கப்படும். அதற்கு அடுத்த கட்டம் ஒவ்வொரு நிலையாக தாண்டி ஒரு 12ஆம் வகுப்பு முடித்த பிறகு அடுத்தது பல விதமான டிகிரி கோர்ஸ் படிக்குது. படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆராய்ச்சி படிப்பு படிக்குது இல்லையா? அதுபோல் அந்த ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடிய அந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து எல்கேஜியில் இருக்கக்கூடிய பாடத்தை படிங்கன்னு சொன்னால் ஒரு ஏளனமாக இருக்கும் இல்லையா? அது போல் தான் இப்போது ஒரு சின்ன பிள்ளையாக இருக்கக்கூடிய நேரம் அந்த பிள்ளைக்கு யானை அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லணும்னா அந்த யானையினுடைய படத்தை வரைந்து போட்டு அல்லது படத்தை காட்டி இதுதான் யானையுடைய கால், இதுதான் யானையுடைய காது, இதுதான் யானையுடைய தும்பிக்கை, இதுதான் யானையினுடைய அந்த பல் என்று அதனுடைய தந்தத்தை காட்டி இப்படி ஒவ்வொன்றாக விளக்கம் கொடுக்க வேண்டும் இல்லையா? இதே யானையை ஒரு பிஹெச்டி படிக்கிற பிள்ளைகிட்ட போய் சொன்னால் அது அவ்வளோ கூட வேண்டாம், ஒரு 6ஆம் வகுப்பு பிள்ளைகிட்ட சொன்னால் கூட அந்த பிள்ளை வந்து என்ன செய்யும், ஆசிரியருக்கு ஒன்றும் தெரியலைன்னு ஏளனமாக சொல்லும். அதுபோல் அந்த ஒவ்வொரு நிலை தாண்ட தாண்ட நம்ம வந்து என்ன செய்ய வேண்டும், நல்லா ஒரு முக்தி, அதாவது ஒரு பக்குவ நிலையை அடைந்திருப்போம் இல்லையா? அறிவு ஞானத்தில் ஒரு பக்குவ நிலையை அடைந்திருப்போம் இல்லையா? அப்போ அந்த அப்படி நம்ம அடைந்திருக்கின்ற போது முதல் நிலை என்பது வேண்டாம். இப்போ படத்தை வச்சு பாடம் சொல்லி கொடுக்கணுமா? வேண்டாம். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் இப்போ எல்லாரும் உயர்ந்துட்டீங்க. நீங்கள் எல்லாரும் ஒரு தத்துவ நிலையை அடையக்கூடிய பக்குவ நிலைக்கு வந்துட்டீங்க. இறைவனை உங்களுக்குள் கண்டுகொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துட்டீங்க. அதனால் இங்கே வந்து என்ன தேவையில்லை, காணிக்கை இட வேண்டாம், காவடி தூக்க வேண்டாம், மாணிக்க வைகுண்டம் வல்லாத்தான் கண்டிடுங்கோ. நீங்கள் இந்த புற வழிபாட்டு, இந்த காணிக்கை செலுத்துவது, காவடி தூக்குவது, இந்த பூஜை முறைகள் எல்லாம் செய்வது யாருக்கு? இந்த அடிப்படை நிலையில் துவக்க நிலையில் இருப்பவர்களுக்கு அது தேவை. இப்போ இதுதான் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்வதற்கு, அறிந்து கொள்வதற்கு. ஆனால் அது தானாக நேரில் உணர்ந்து கொண்டாகி விட்டது என்றால் அவை தேவையில்லை இல்லையா? அந்த பெயரை சொன்ன உடனே அந்த பொருளுடைய உருவம், அமைப்பு எல்லாமே என்ன செய்யும், ஞாபகம் வரும். அதுபோல் இறைவன் யார் என்பதை நான் உணர்த்தியாகி விட்டது. ஆகவே இப்போது நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய பக்குவ நிலையை அடைந்து விட்டீர்கள். ஆகவே அதை அடைந்து கொள்வதற்கு நீங்கள் காணிக்கை செலுத்துவதோ காவடி தூக்குவதோ எதுவுமே தேவையில்லை. உங்களுக்குள் இறைவனை கண்டு கொள்ளுங்கள். உங்களுக்குள் இறைவனை கண்டுகொள்ள வேண்டுமென்றால் இந்த புற வழிபாடுகள் எதுவும் தேவையில்லை. ஆகவே அவற்றை என்ன செய்ய வேண்டும், அங்கே நீக்க செய்ய வேண்டும், தடுத்து நிறுத்துதல் வேண்டும். அடுத்து அது மட்டும் இல்லை, வைகுண்டருக்கே பதறி வாழ்வது அல்லாமல் பொய்கொண்ட மற்றோர்க்கு புத்தி அயர்ந்து அஞ்சாதுங்கோ. அதாவது வைகுண்டம் என்பது பரம்பொருள். அந்த பரம்பொருளில் இருந்து பிரிந்தது தான் அனைத்து தெய்வ சக்திகளும். இப்போது நான் குலதெய்வத்துக்கு கொடுக்கல, குடும்ப தெய்வத்துக்கு கொடுக்கல, ஊர் கோயிலுக்கு கொடுக்கல அப்படின்னா தெய்வம் என்ன தண்டிச்சிரும் அப்படின்னு யாரும் என்ன செய்யாதீங்க, புத்தி அயர்ந்து அஞ்சாதுங்கோ. இவை எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்ட நிலையில் இவை எல்லாவற்றையும் என்னுடைய கட்டுக்குள் வைத்து நான் என்ன செய்கிறேன், இப்போது கலியை அழிப்பதற்காக வந்திருக்கின்றேன். ஆகையால் நீங்கள் அங்கொன்று இங்கொன்றுமாக இருந்து கொண்டீர்களே ஆனால் கலி என்ற தீமை என்ன செய்ய முடியாது, அழிக்க முடியாது. நீங்கள் மாயைக்குள் அகப்பட்டு விட்டீர்களே ஆனால் நீங்கள் மீண்டும் மீண்டும் கர்ம வினைக்குள் என்ன செய்வீர்கள், அகப்பட்டு கொள்வீர்கள். நீங்கள் இதிலிருந்து விடுபட்டு ஞானம் என்ற முக்தி நிலையை நீங்கள் என்ன செய்ய முடியாது, அந்த பேரின்ப வாழ்வை பெற முடியாது. ஆகவே இந்த சிறு தெய்வங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், பதற வேண்டாம், பயப்பட வேண்டாம். அவர்களை கண்டு அஞ்சி நீங்கள் வந்து வழிபாட்டு முறைகளை நீங்கள் செய்ய வேண்டாம். ஆனால் வைகுண்டருக்கு பதறி வாழுங்கள். இதற்கு எல்லாம் அப்பாற்பட்ட நிலையில் பரபிரம்ம நிலையிலிருந்து உங்களை நான் ஆதி மூலமாக இருந்து உங்களை நான் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அந்த வைகுண்டருக்கு மட்டும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், பதறி வாழ வேண்டும். இப்போ வைகுண்டருக்கு பதறி வாழ்வதுன்னா என்ன? ஒரு தர்ம நெறியில் நம்முடைய வாழ்க்கையை செலுத்த வேண்டும். தர்மம் மீறி அதர்மம் என்ற நிலை வருகின்ற போது அங்கு அழிவு என்பது நிச்சயம். நம்முடைய வாழ்க்கை தர்ம நெறியில் செல்வதற்குரிய வழிவகை எது என்பதை நம்ம என்ன செய்யணும், ஆராய்ந்து ஐயா வைகுண்டர் அருளி அந்த தர்ம நெறிக்கு உட்பட்டு நாம் சொல்லாலும் செயலாலும் பேச்சாலும் வார்த்தைகளாலும் பிறருக்கு எந்தவித துன்பங்களும் நீ ஏற்படாத வண்ணம் நம்ம என்ன செய்ய வேண்டும்? வாழ வேண்டும். தான் பொய் கொண்ட மற்றோர்க்கு நீங்கள் புத்தி ஏன் வைகுண்டருக்கே பதறி வாழ்வதல்லாமல் பொய் கொண்ட மற்றோர்க்கு புத்தி ஏர்ந்த எஞ்சாதிருக்கோம். நாம் தர்மத்தின் பாதையை கடைபிடித்து நாம் வாழுகின்ற போது நமக்கு எதிராக எந்த வினை வந்தாலும் எத்தனை பேர் எதிராக நின்றாலும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஐயா சொல்வார்கள், போருக்கு நினைத்தவரை பலி கொடுக்கும் தர்மம் அது, அந்த சக்கரம்தான் இந்த தர்மம்தான் வாழும் சக்கரங்கள் அல்லாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யார் நாம் போகின்ற பாதை தர்மத்தினுடைய பாதையாக இருந்தால் பொய் பேசக்கூடாது, கோள் மூட்டக்கூடாது, பிறரை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடாது, வஞ்சக உணர்வோடு பிறரை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது. எல்லாம் இறைவன் நமக்கு அருள்வார் என்ற அந்த நம்பிக்கை நமக்கு என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். பிறருடைய பொருளை நாம் அபகரிக்க வேண்டும் என்ற மோகம் இருக்கக்கூடாது. இந்த நிலை இல்லாமல் பொய், புரட்டு, வஞ்சகம், அந்த கூலி, கணம், தந்திரம், மந்திரம் இந்த மாதிரி செயல்கள் எதுவும் இல்லாமல் நாம் இருக்கின்ற போது நம்மை யார் அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்கள் தன்னும் தன்னாலே அழிவை என்ன செய்வார்கள்? சந்திப்பார்கள். ஆகவே இப்படிப்பட்ட பொய் கொண்டவர்களுக்கு நீங்கள் புத்தி அயர்ந்து கூட அஞ்சக்கூடாது. ஏன் சொல்வார்கள், விளக்கின் ஒளி போல நீங்கள் வீரத்தனமாக இருங்கள். உங்களுடைய சிந்தனை எல்லாம் மேல் நோக்கியதாக இருக்க வேண்டும். விளக்கின் ஒளி எந்த ஒரு சூழ்நிலையிலும் கீழ்நோக்கிய எண்ணத்தில் இருக்க அந்த நிலையில் வராது. அது எப்படி நாம் அதனுடைய திரியை நாம் மாற்றி வைத்தாலும் கீழ்நோக்கிய நிலையில் வைத்தாலும் அதனுடைய சுடரானது எப்படி இருக்கும்? மேல் நோக்கி சுடர் விட்டு கொண்டு எரியும். அதுபோல் நீங்கள் எல்லோரும் என்ன செய்யணும்? அந்த மேல் நோக்கி சுடர் விட்டு எரியக்கூடிய அந்த ஒளியாக இருக்க வேண்டுமே தவிர யாருக்கும் அஞ்சு என்ன செய்ய வேண்டாம், பதற வேண்டாம் என்று அங்கே சொல்லுகின்றார். மேலும் சொல்லுகின்றார், அவனவன் தேடு முதல் அவனவன் வைத்து ஆண்டிடுங்கோ. இந்த லைனுக்கு நம்ம பல விதங்களில் நம்ம பொருள் எடுத்துக்கலாம். அவனவன் தேடு முதல், இது இப்போது மேலோட்டமாக நாம் பொருள் எடுக்கின்ற போது அவரவர்கள் சம்பாதிக்கிறது, ஒருத்தரால் எவ்வளவோ நம்ம பொன் பொருளை சேர்க்க முடியும், பேர் பதவியை சேர்க்க முடியும், அதை வைத்து நீங்கள் என்ன செய்யுங்க, அனுபவித்து கொள்ளுங்கள். அவங்களுடைய பேருக்கும் புகழுக்கும் இடைஞ்சலாக இன்னொருத்தங்க இருக்கிறாங்க, அதனால் அவங்கள அழிச்சிட்டு நம்ம வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவரவர் செய்கின்ற செயலுக்கு என்ன கிடைக்குமோ அதை நீங்கள் என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். நன்மையாக இருந்தால் நன்மையும், தீமையாக இருந்தால் தீமையும். அது என்றைக்கும் என்ன செய்யும், வந்து கொண்டே இருக்கும். அதான் முற்பகல் செய்யும் பிற்பகல் தமக்கு தாமே வரும். நம்ம ஒரு நன்மை செய்யக்கூடிய நேரம் அது ஒரு நன்மையாகவே வரும். ஒரு தீமை செய்தால் கண்டிப்பாக அந்த தீமை வந்தே ஆகும். நம்ம மனதால் நினைக்கிறோம், இல்லை சொல்லால் நம்ம அதை சொல்கிறோம், இல்லை நம்ம செயலால் செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம எதை செய்தாலும் எதை நினைத்தாலும் நாம் அதை இன்னொரு நாள் அது நம் பக்கமே அதை என்ன செய்யும், திரும்பி வரும். அப்போ அந்த மாதிரி திரும்பி வரக்கூடிய நிலையில் நன்மையை செய்தால் நன்மை மட்டுமே கிடைக்கும், தீமையை செய்தால் தீமையும் என்ன செய்யும், வந்தே ஆகும். ஆகவே அந்த நிலையை நாம் என்ன செய்ய வேண்டும்? உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் பாவத்தை செய்தால் பாவம் வந்து சேரும், நாம் தர்மத்தை செய்தால் தர்மம் நமக்கு அங்கே நன்மை வந்து நமக்கு என்ன செய்யும்? புண்ணியம் வந்து சேரும். இப்போ எது நமக்கு தேவை? நாம் சிறப்பாக வாழ வேண்டும், எந்த துன்பத்துயரங்கள் இல்லாமல் வாழ வேண்டும், எப்போதும் எல்லா நிலையிலும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் புண்ணியம் செய்ய வேண்டும். தர்மத்தின் பாதையை நம்ம என்ன செய்ய வேண்டும்? கடைபிடிக்க வேண்டும். அதை மீறி அதர்ம செயல்கள் செய்கின்ற போது மனதால் நினைத்தாலும் அதற்கு தண்டனை உண்டு. அந்த செயலை வாயால் பேசினாலும் தண்டனை உண்டு. இப்போ பொய் பேசுவாங்க நிறைய பேர் வந்து என்ன செய்கிறாங்க, பொய்யை சொல்லிட்டு பாவ செயல்களை செய்துட்டு நான் செய்யவே இல்லைன்னு போய் பேசுவாங்க. அப்போ அதனால் பிறருடைய மனம் எவ்வளவு வேதனைப்படும், எவ்வளவு துன்பப்படும் என்பதை என்ன செய்ய மாட்டாங்க, உணர மாட்டார்கள். எவ்வளவு வேதனை நீ பட்டாலும் பரவாயில்லை, உனக்கு எதிராக நான் பொய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ அதே பொய் ஒரு நாள் என்ன செய்யும், அவங்க வாழ்க்கையிலும் வரும். அப்போ அவங்க வாழ்க்கையில் வருகின்ற போது அதை தாங்கிக் கொள்ள முடியுமா என்று நம்ம அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதை சிந்தித்து செயல்படுகின்ற போது தவறுகள் மனிதன் செய்ய மாட்டான். அதுதான் ஐயா சொல்கிறாங்க, அவனவன் தேடு முதல் நீ அவனவன் வைத்து ஆண்டிடுங்கோ. நீ பாவம் செய்தால் உனக்கு பாவம் வரும், நீ புண்ணியம் செய்தால் உனக்கு புண்ணியம் வரும். நீ தர்மத்தின் பாதையில் நடந்து கொண்டாயே ஆனால் உனக்கு வருகின்ற அத்தனை துன்பங்களும் என்ன செய்யப்படும், அழிக்கப்படும். உன்னை எதிர்க்கின்றவர்களை, உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்களை நீ செய்த தர்மமே உன்னை என்ன செய்யும், காத்துக்கொள்ளும். போருக்கு நினைத்தவரை பலி கொடுக்கும் தர்மம். அதனால் எல்லோரும் என்ன செய்யுங்க, நல்ல வழியை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள், தர்மத்தின் பாதையை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள், புண்ணிய செயல்களை செய்யுங்கள், உங்களுடைய எண்ணமெல்லாம் தர்ம சிந்தனையாக இருக்கட்டும் என்று அங்கே சொல்லுகின்றார். அவனவன் தேடுகின்ற முதல் அவனவன் வைத்தாண்டிடுங்கோ, எவன் எவனுக்கும் பதறி இனி அலைய வேண்டாமே. ஏன்னா நம்ம அவங்க அதை செய்திருவாங்களோ, இல்லை இவங்க இதை செய்திருவாங்களோ, அவங்க அப்படி பண்ணிட்டாங்களோ, இவங்க எப்படி பண்ணிட்டாங்களோ அப்படின்னு எதையுமே நாம் என்ன செய்ய வேண்டாம், பற்றி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ என்ன செய்கிறாய், நீ என்னவாக இருக்கின்றாய், அவன் அந்த நிலையை மட்டும்தான் நாம் என்ன செய்ய வேண்டும், உணர வேண்டும். நாம் நன்மை செய்கின்ற போது நமக்கு தீமை என்பது ஒன்று கட்டாயம் வராது. அது பிறரால் வருகின்றது என்றால் கூட அவர்கள் அழிவை சந்திப்பதற்காக வந்து மோதுகின்றார்கள் என்று நாம் என்ன செய்ய வேண்டும், நினைத்து கொள்ள வேண்டும். இப்படி வைகுண்டர் என்ன சொல்கின்றார், நீங்கள் யாருக்கும் இனி பதறி அலைய வேண்டாம் என்று ஒரு பிள்ளைக்கு தாய் எப்படி ஒரு புத்திமதிகளை கூறி நல்வழியில் நடப்பதற்கு வழிகாட்டுவார்களோ அதுபோல ஐயா கன்றுக்கு மாதாய் இறங்கி கற்பித்தது போல, குழந்தைகளுக்கு தாய் சொல்வது போல ஒவ்வொரு புத்திமதிகளை சொல்லி வருகின்றார். இப்போ எல்லா மக்களும் என்ன நினைக்கிறாங்க, ஐயா நமக்கு நல்ல புத்திமதிகளை சொல்லிட்டாங்க, இனிமேல் நமக்கு எந்தவித துன்பமும் இல்லை, நம்முடைய கர்ம வினைகள் அகன்று விட்டது, எல்லா வினைகளும், அதாவது நம்ம மீண்டும் மீண்டும் பிறப்பெடுப்பதற்கு காரணமாக அமையக்கூடிய செயல் எது? நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், நன்மை செய்தால் நன்மையும் தீமை செய்தால் தீமையும் அது கர்ம வினையாக வருகின்றது. சிலருக்கு அது உடனே கிடைக்கலாம், சிலருக்கு அது கால தாமதமாகலாம். அது அவரவருடைய செய்கின்ற அந்த வினையினுடைய விளைவை பொறுத்தது. இப்படி அங்கே மக்கள் எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, இனி நமக்கெல்லாம் எல்லா வித துன்பங்களும் என்ன செய்து விட்டது, தீர்ந்து விட்டது, இனி வைகுண்டர் நமக்கு நல்ல கதியை தருவார் என்று சொல்லி அந்த மக்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, எங்க செய்கின்றார்கள், ஐயாவை நாடி பணிந்து நிற்கின்றார்கள். அப்படி பணிந்து நிற்கின்ற அந்த நேரம் ஐயா இந்த மக்களுக்கு சொல்லியதோடு மட்டும் நிறுத்திவிடவில்லை. பட்சி பறவை புல் பூண்டுகள், அதாவது ஓருயிர் முதல் அங்கே ஆறறிவு உள்ள அனைவருக்கும் சொல்லுகின்றார். அடுத்ததாக ஐயா பட்சி பறவைகளையும் பல ஜீவ ஜந்துக்களையும் அங்கே அழைத்து சொல்லுகின்றார். எப்படி என்றால், அதாவது ஊர்வனங்களுக்கும் உதித்த புற்பூண்டுகளுக்கும், இப்போ ஊர்வனங்களுக்கு அதாவது மிருகங்கள் இருக்குது, அந்த மிருகங்களுக்கு ஐயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மிருகங்களுடைய இயல்பு என்ன, புல் பூண்டுகளை உண்டு சாப்பிடுவது இல்லையா? அப்போ உங்களுக்கு புல் பூண்டுகள் என்ன செய்யப்பட்டிருக்கின்றது, உணவாக தருவதற்காக இங்கே படைத்திருக்கின்றேன், அதை உண்டு நீங்கள் என்ன செய்யுங்கள், வாழ்ந்து வாருங்கள். அதாவது அச்சு அறிமுதற்கும் ஆன மிருகங்களுக்கும் ஊர்வனங்கள் ஆனதற்கும் உதிர்த்த பூண்டுகளுக்கும் கார் சேடன் அதுக்கும் கரடு கல் ஆனதுக்கும், அதாவது கடல் மலை என்று எல்லாவற்றிற்கும் ஐயா என்ன செய்கின்றார், நீங்கள் எல்லாரும் ஒன்றா வாழ்ந்து வாருங்க அப்படின்னு சொல்லிட்டு புத்தி ஏர்ந்து நீங்கள் என்ன செய்யாதீங்க, ஒருவரோடு ஒருவர் எதிர்த்து அங்கே சண்டையிட்டு நீங்கள் மாண்டு போகாதீர்கள் என்று சொல்லி அவைகளை எல்லாம் அழைத்து அங்கே சொல்லுகின்றார். அப்படி சொல்லுகின்ற போது சொல்கிறாங்க, நீங்கள் எல்லோரும் என்ன செய்யுங்க, ஒற்றுமையாக ஒரு தளத்தில் நீர் உண்டிட வேண்டும். அதாவது தர்மத்தின் பாதையை நம்ம வாழ்க்கையில் நெறிப்படுத்துகின்ற போது பிறரை வேதனைப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை மேன்மையடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய செயல் எதுவும் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. பிற உயிர்களை வேதனைப்படுத்தக்கூடாது. ஒரு அந்த நிலையில் இப்போது ஒரு இடத்துல நம்ம தாகத்திற்கு தண்ணி குடிக்கிறோம் அப்படின்னா, நான் மட்டும்தான் இந்த இடத்துல குடிப்பேன், வேறு யாரும் இதில் செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் யாருக்கும் எந்த நிலையிலும் என்ன செய்யக்கூடாது, மேலோங்கக்கூடாது. அது கலியினுடைய தாக்கம். ஆகவே நீங்கள் இந்த நிலைக்கு வராத அளவு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், வாழ வேண்டும். வாழ்ந்திருங்கோ நீங்கள் வைகுண்டர் உண்டனவே. எல்லா உயிர்களும் ஒன்று போல் தான் அப்படின்னு நினச்சி எல்லா உயிர்களும் நீங்கள் என்ன செய்யுங்க, வைகுண்டர் உண்டனவே. இப்போ எல்லாருக்குள்ளாடியும் எல்லாத்துக்குள்ளாடியும் யார் இருக்கிறா, இறைவன் இருக்கிறார். எப்படி நம்ம எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல் பாவிக்க வேண்டும்.
ஏன்னா நமக்கு ஒரு வேதனை வந்தால் நம்மால் தாங்க முடிகின்றதா? இதுபோல பிறரையும் நாம் துன்பப்படுத்துகின்ற போது அவர்களுக்கும் இந்த வேதனையை நாம் கொடுக்கின்றோமே, இந்த வேதனை நமக்கு ஏற்படுகின்ற போது நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று ஒரு நிமிடம் என்ன செய்ய வேண்டும், அதை சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்தித்து நாம் செயல்படுகின்ற போது பிறருக்கு துன்பம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் என்ன செய்யாது, ஒருபோதும் வராது. நாம் ஒருவருக்கு துன்பம் அங்கே செய்தால் தர்மத்துக்கு புறம்பாக நீதி நெறிக்கு தவறி நாம் செய்கின்ற போது அதே துன்பம் அதே வேதனை, பிறரை நாம் எப்படி வேதனைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தோமோ அதே வேதனை நம்ம என்ன செய்ய வேண்டி வரும், அனுபவிக்க வேண்டி வரும். ஆனால் தர்மத்தின் பாதையில் நடக்கக்கூடிய ஒருவருக்கு வேதனை செய்கின்ற போது அவர்களுக்கு எந்த தீங்கும் வராது, அதை செய்தவருக்கே வரும். அதான் ஏன் சொல்லுவார்கள், நீங்கள் எந்த அணு அளவு கூட யாருக்கும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, தீங்கு நினைக்கக்கூடாது. இப்படி எல்லா உயிர்களுக்கும் ஐயா என்ன செய்கிறார்கள், தர்மம் உரைக்கின்றார்கள். வாழ்ந்திருங்கோ நீங்கள் வைகுண்டர் உண்டனவே, தாழ்ந்திருங்கோ நீங்கள் தங்கள் கிளை போல. எல்லாரும் என்ன செய்யுங்க, ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக வாழ்ந்திருங்கோ. இப்படி மிருக இனத்துக்கும் பட்சி பறவைகளுக்கும் ஐயா என்ன செய்கின்றார், நீங்கள் பண்பாக ஒரு இனம் போல், நீ பெரிது நான் பெரிது என்று அங்கே சண்டை போடாமல் ஒரு இனம் போல நீங்கள் என்ன செய்யுங்க, வாழ்ந்து வாருங்கள். சிறிது பெரிது என்று மீறாமல், நீ சின்னவனாக்கோ நீ சின்ன உயிரியாக்கோ ஒன்றா அடிச்சு நான் கொன்னுருவேன் அப்படிங்கிற அந்த நிலை இல்லாமல், நான் பெரியவன் என்ற ஆணவம் இல்லாமல் எல்லாருக்கும் உயிர் அப்படிங்கிறது பொதுவானது. அது சிறியவர்களாக இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரி, வலி வேதனை என்பது பொதுவானது. அப்போ அந்த நிலையில் நம்ம என்ன செய்ய வேண்டும், வாழ வேண்டும். ஆகவே கூடி குலாவி குணமாக நீங்கள் வாழ்ந்திருங்கோ என்று புல் பூண்டானதுக்கும் ஐயா என்ன செய்கின்றார்கள், பொறுமை உரைக்கின்றார்கள். கல்வாரி தனக்கும் கனத்த சீடனதுக்கும் தங்கள் தங்களுடைய இந்த நிலை, இப்போ கடல் அப்படின்னா அதனுடைய நிலையில தான் இருக்கணும். கடல் அந்த நிலை அந்த வரம்பை விட்டு அதனுடைய வரப்பை விட்டு என்ன செய்யக்கூடாது, மீறி அங்கே அடித்து மக்களுக்கு துன்பம் கொடுக்கின்ற வகையில் கரைக்கு வந்துவிடக்கூடாது. அப்போ அதுபோல் அந்தந்த நிலையை தாண்டி வந்துவிடக்கூடாத நிலையில் என்ன செய்யணும், ஒவ்வொன்றும் நீங்கள் இருக்க வேண்டும். தங்கள் தங்களுக்கு தாழ்மை மிக உரைத்து மங்களமாக மனமகிழ்ந்து நீங்கள் வாழுங்கள் என்று அந்த தர்மத்தின்படியே எல்லோரும் நீங்கள் வாழ்ந்திருங்கோ. நான் நியாய நடு கேட்கின்ற போது, ஏன்னா ஐயா நடுதீர்ப்பு செய்வாங்க, ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் நடுதீர்ப்பு என்பது நிச்சயம். அப்போ அந்த நடுதீர்ப்பு செய்யக்கூடிய நேரம் நாம் இந்த பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கின்றோமா, எந்த தவறும் நாங்கள் செய்யவில்லை என்ற பக்குவப்பட்ட நிலையில் இருப்பதற்கு தயாராக இருக்கின்றோமா என்பதை நம்ம என்ன செய்யணும், உணர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லி அங்கே தர்மத்தை மக்கள் அங்கே போதிக்கின்றார். அப்போ அதாவது அந்நீதத்தாலே லோகம் அவனி ஈரேழும் வாடி குன்னிய கலியில் மூழ்கி குறுகிய அலைவர் கண்டார். இந்த உலகம் ஃபுல்லாக எப்படி இருக்கும், கலிக்குள் அகப்பட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, கலிக்குள் அகப்பட்டு அந்த பல தவறுகளை செய்து அலைந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் கன்னிகள் மதலைகளான கற்பக குலங்கள் தன்னில் மன்னிக மனுபோல் தோன்றி வளர்ந்து, அதாவது ஒரு சான்றோர் வழியிலே ஐயா வந்து இருந்து மக்களுக்கு புத்தி சொல்லுகின்றார். எதற்காக இந்த புத்தியை சொல்லுகின்றார்? சான்றோர் மக்களே, உங்களால் தான் ஐயா சொல்லுவாங்க, கலியை அழிக்க வேண்டுமென்றால் அதற்கு வலுவுக்கு வலுவான வகை ஒன்று வேணும். அப்போ அந்த வலுவுக்கு வலுவான வகை அப்படிங்கிறது நம்ம எதை எடுக்கிறது அப்படின்னா, இப்போ எல்லாராலையும் எல்லா செயல்பாடுகளும் செய்து முடிக்க முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான இயல்பு இருக்கும். ஆனால் அந்த இயல்பு நிலை தானாக பிறரை அந்த தீமையை அழிப்பதற்கு இருந்தால் அவர்களால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், தீமையை வெல்ல முடியும். மேலுலக வாசிகளை எதற்காக ஐயா பூலோகத்தில் சான்றோர் மக்களாக பிறவி செய்தார்கள்? அடுத்து வர இருப்பது கலியுகம். இந்த கலியுகத்தில் சான்றாண்மை உடையவர்களால், அந்த சான்றோர்களால் ஒரு பொய் பேசாத, பொறாமை கொள்ளாத, வஞ்சகம் இல்லாத, ஒரு பேராசை இல்லாத, இந்த சூதுவாது இல்லாத, ஒரு மாமோக எண்ணங்கள் இல்லாத ஒருவரால் தான் இந்த கலியை வெல்ல முடியும். அவர்களிடம் மட்டும்தான் உறுதி இருக்கும். அந்த உறுதி தான் இவர்களை வெல்வதற்குரிய ஆயுதம். ஆகவே அவர்களிடமே நாம் வந்து சென்று என்ன செய்வோம், புத்தி உரைப்போம் என்ற ஐயா சான்றோர் மக்களுக்கு என்ன செய்கின்றார், அங்கே புத்தி உரைத்து ஒரு பற்றற்ற நிலையில் பண்டார ரூபத்தில் இருந்த மக்களை நீங்கள் இந்த உலக பற்று பெரிது என்று நினைத்து அதில் அகப்பட்டு உங்களுடைய ஒரு மேன்மையான ஒரு அந்த பேரின்ப வாழ்வை நீங்கள் என்ன செய்கிறாங்க, இழந்து விடாதீர்கள். ஆகவே அவ்வாறு இழந்து விடாமல் இருப்பதற்காக வேண்டி ஐயா என்ன செய்கின்றார், தர்மம் உரைக்கின்றார். அதான் உதித்தாயிரத்தெட்டாம் ஆண்டில் ஓரி செந்தூரில் பெற்று குதித்தாண்டு, அதாவது 1008ஆம் ஆண்டு மாசியில் 20ஆம் தேதி ஐயா அவதாரம் நிகழ்த்தி ஒரு மானிடராக மக்களுக்கு தன்னுடைய சொரூபத்தை காட்டி பதித்தாமரை ஊர் என்று சொல்லக்கூடிய இந்த தட்சணா பூமியிலே வந்து தவமாக இருந்து மக்களுக்கு புத்தி உரைக்கின்றார். மக்களே, நீங்கள் பயர வேண்டாம். பொய்யில்லை, பசாசு இல்லை, பில்லியின் வினைகள் இல்லை, நொய் இல்லை, நோவும் இல்லை, நொம்பல துன்பமில்லை, தொய்யில்லை, இறைகள் இல்லை, சுருட்டுமா ஞாலமில்லை, மையில்லை உலகத்தோரே வாழுங்கோ ஓர் நினைவாய் என்றார். எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. அப்போ ஐயா சொல்லுவார்கள், அதாவது இதெல்லாம் நம்ம எதிர்த்து இந்த கலியை செயல்பட முடியுமா அப்படின்னு அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் நாம் நல்லவர்களாக வாழுகின்ற போது, ஐயா சொன்ன அந்த புத்தி அந்த உபதேசத்துக்கு கட்டுப்பட்டு வாழுகின்ற போது ஐயா சொல்வார்கள், எல்லாம் இந்த விஞ்சைக்குள் அகப்படுங்கான் இக்கலியும். கலி என்றால் எலியல்லவே கணையாழி வேண்டாமே வலிமாய நினைவு மாய்மாலம் என் மகனே. ஆனதனால் அம்பு தடைகளோ ஆயுதங்களோ இந்த கலியை அழிப்பதற்கு தேவையில்லை. மானமாக வாழ்ந்தால் மாளும் கலி தன்னாலே. இப்போ மானம் என்பது ஒரு கற்ப நிலையில் மட்டுமல்ல, பொய் பேசக்கூடாது, புறம் கூறக்கூடாது, இந்த பிறரை அழிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பில்லிய வினைகள் இவற்றை அங்கே செயல்படுத்தக்கூடாது. பிறருக்கு வேதனைகள் தரக்கூடிய செயல்பாடுகள், அது வார்த்தைகளாக இருக்கட்டும், செயல்களாக இருக்கட்டும், எண்ணங்களாக இருக்கட்டும், எதையுமே நாம் செய்யக்கூடாது. ஞாலம் அதான் ஒவ்வொரு நேரம் இங்கொன்று பேசி அங்கொன்று பேசி அந்த பேச்சை மாற்றி மாற்றி பேசக்கூடிய புறங்கூறிய தன்மை, ஒரு இடத்தில் இருந்துட்டு அந்த பொய்யை பலவாறு உருட்டி உருட்டி பேசக்கூடிய நிலை, இவையெல்லாம் என்ன செய்யணும், இருக்கக்கூடாது. ஒரே நினைவு, எல்லாம் இறைவன் பார்த்து கொண்டிருக்கின்றார், நமக்குள் இறைவன் இருக்கின்றார், ஒவ்வொன்றையும் அங்கே கண்ணோக்கி கொண்டிருக்கின்றார். நாம் செய்கின்ற ஒவ்வொரு தவறுக்கும் ஒவ்வொரு நன்மைக்கும் அங்கே எதிர்வினை இருக்கின்றது. நாம் தவறு செய்தால் அதற்கு தண்டனையும், நாம் நன்மை செய்தால் அதற்கு நன்மையும் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நினைத்து ஒரே நினைவாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும், வாழ வேண்டும். ஆகவே இத்தனையும் இல்லை என்று அங்கே வைகுண்டர் சொன்ன உடனே புத்தியில் அறிந்து மனுவோர் புதுமை என்று கண்டு, மக்களெல்லாம் ஐயா சொல்லிட்டாங்க இனி போய் இல்லை பிசாசப்ப நம்ம இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு அவங்க புத்தியில் கண்டு முக்தியில் இவரை கண்டு முயன்றவர்கள் யார் யார் இதை தன்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றுகின்றார்களோ. ஏன்னா இதை கேட்டுட்டு இதோட பேசிட்டு விட்டுட்டு போகிறது அல்ல, அதாவது வாழ்க்கையில் யார் அதை கடைபிடிக்கின்றார்கள், அப்படி வாழ்க்கையில் கடைபிடிக்கின்ற போது முக்தியில் அவரை கண்டு முயன்றவர் பேர் பெற்றார். நம்ம இந்த நிலையை பண்ணணும், பொய் பேசக்கூடாது, புறம் கூறக்கூடாது, பிறருடைய பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, யாரையும் வேதனைப்படுத்தக்கூடிய செயல்களை வார்த்தைகளாலோ மனதாலோ செயலாலோ நம்ம என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அங்கே ஒன்றை இங்கொன்று அங்கொன்று என்று பேசி வேதனைகள் செய்யக்கூடாது என்று அந்த செயல்பாடுகளையெல்லாம் செய்கின்ற போது, அப்படி செய்கின்ற போது எந்தவித தீமையும் இல்லாமல் நாம் அந்த பேரின்ப வாழ்வாகிய தர்மயுக வாழ்வை அறியலாம். தான் பக்தி இல்லாதாரெல்லாம் பாலன அங்கே சொல்லி நின்றார். முக்தி பெற்றவர்கள் ஐயா சொன்ன அந்த நெறியை கடைபிடித்து வாழ்ந்தவர்கள் அந்த பேரின்ப வாழ்வாகிய அந்த தர்மயுக வாழ்வை காண்பார்கள். அதை கண்டுகொள்ளாதவர்கள், அதை உண்மை என்று நம்பாதவர்கள் அங்கே பாலன அவர்கள் நரகத்திற்கு என்ன செய்வார்கள், செல்வார்கள். இப்படி மானிடரெல்லாம் இவர் மொழி தர்மம் கொண்டு ஒப்புடன் கூடி, இப்போ மக்கள் ஐயா சொல்லக்கூடிய அந்த தர்மத்தை கேட்டுட்டு இவர்தான் நமக்கு தஞ்சம், இவரே நமக்கு எல்லா விதத்திலும் வழிகாட்டக்கூடிய பரம்பொருள் என்று சொல்லி ஐயாவை வந்து சூழ்ந்து நிற்கின்றார்கள். செப்பிட துளையாதையா சீர்பாதம், ஐயா உங்களுடைய பாதமே எங்களுக்கு தஞ்சம், எங்களுக்கு வேறு எந்த விதமான இதுவும் இல்லை, எங்களை வேறு கை கொடுப்பார் யாரும் இல்லை என்று சொல்லி அவங்க மக்கள் எல்லாரும் என்ன செய்கிறார்கள்? ஐயாவை வந்து பணிந்து நிற்கின்றார்கள். அப்படி பணிந்து நிற்கின்ற போது நாடியே உலகிலுள்ள நருட்களெல்லாம் தளத்தில் வந்து கூடியே நிற்கும்போது குரோணிதன் பிதிரில் வந்த, இப்படி மக்கள்லாம் என்ன செய்கிறாங்க? ஐயாவை அழைந்து நிற்கின்றார்கள். அப்போது இந்த குரோணியினுடைய பிதிரில் வந்த கலிநேச மன்னன் என்ன செய்கிறான்? சாடிகள் அதனால் நீசன் சாகிறது அறியாமல், இப்போ அவனுக்கு அழிவு தானாக வருது அப்படிங்கிறது அவனுடைய செய்கையாலே அவனுக்கு அழிவு வருகின்றது என்பதை உணராமல் பாடிய வைகுண்டர் தம்மை படையேறி பிடிக்க வந்தான். ஐயா வந்து ஒரு வண்டப்புலப்பமாக மக்கள் எல்லாரும் உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க? அதை ஒரு பாடல் போல அகில வரிகளை என்ன செய்கிறார்கள்? மக்களுக்கு சொல்லி, மக்களே நீங்கள் என்ன செய்யுங்கள், இந்த தர்மநெறி தவறாது வாழ்ந்து வாருங்கள் என்று புத்தி உரைக்கிறாங்க. ஆனால் கலிநேசன் என்ன நினைக்கிறான்? இவர் யார்? ஒரு சாதாரண ஒரு பண்டாரம். இந்த சாதாரண ஒரு பண்டாரமாக இருந்துட்டு மக்களெல்லாம் தன்மையப்படுத்தி அங்கே பக்கம் இழுத்துட்டா இவங்களை விட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன செய்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய படை வலிமையை அங்கே திரட்டி கொண்டு ஐயாவை பிடிப்பதற்காக வருகின்றான். வந்தவன் சுசீந்திரன் தன்னை வளைந்தவன் கூடாரமிட்டு மந்திரி மாறை நோக்கி வகையென போல்வார் நேசன். அதாவது மக்கள் எல்லாரும் ஒருத்தரை நாடி போகிறாங்களாமே, அப்போ இந்த செய்தி வந்து என்ன செய்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவுகின்றது. அப்போ மன்னன் வருகின்றான், நகர் சோதனைக்காக வருகின்றான். நகர் சோதனைக்காக வந்தவன் மந்திரிமாரை கூப்பிட்டு கேட்குறான், மந்திரியே நாட்டினுடைய நிலை எப்படி இருக்கின்றது அப்படின்னு கேட்குறான். இப்போ கேட்கின்ற போது அங்கே வந்து என்ன செய்கின்றார்கள்? மந்திரி சொல்கிறான், ஐயாவே மன்னா, நாட்டினுடைய நிலை சிறப்பாக இருக்கின்றது. ஆனால் இங்கே சுவாமிதோப்பு என்று சொல்லக்கூடிய மணவைப்பதியிலே அங்கே சுவாமி என்று ஒருவன் வந்திருக்கின்றான், ஒரு பண்டாரமாக இருக்கின்றான். அவன் நான் தான் இந்த உலகை ஒரு குடைக்குள் ஆள்வேன் என்று சொல்லி அங்கே மக்களை எல்லாம் தன்வயப்படுத்தி கொண்டிருக்கின்றான், தன் பக்கமாக இழுத்து கொண்டிருக்கின்றான். மக்கள் எல்லோரும் அவரை நாடி செல்லுகின்றார்கள். அப்படி பார்க்கின்ற போது அவன்தான் உண்மையென்ற நிலை வந்தால் உங்களுடைய பெயருக்கு எந்தவித பெயரும் புகழும் கிடைக்காது என்று அங்கே சொல்லுகின்றான். சொன்ன உடனே சுசீந்திரத்தில் வந்திருந்துட்டு மன்னன் கட்டளை இடுகின்றான். எப்படி கட்டளை இடுகின்றான்? உடனடியாக அவனை கொண்டு நீங்கள் பிடித்து என் முன்னே இழுத்து வாருங்கள் என்று கட்டளையிடுகின்றான். மன்னனுடைய படைகள் விரைந்து சுவாமி தோப்பை நோக்கி வருகின்றது. எப்படி மன்னனுடைய படைகள் வருகின்றது, மன்னனுடைய படைகளை ஐயா எப்படி எதிர்கொள்ளுகின்றார்கள், அந்த கலி மன்னன் என்ன என்ன சோதனைகளை ஐயாவை செய்ய இருக்கின்றான் என்ற விவரங்கள் அடுத்து வர இருக்கின்றது. அதற்கு முன்பு அந்த கலிமன்னனுக்கு யார் புத்தி சொல்லுகின்றார்கள் என்ற விவரமும் மீண்டும் தொடர்ந்து ஆகமம் சொல்லி வருகின்றது. நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா உண்டு.